இந்த ஒரு கேள்விக்கு ஃபர்ஸ்ட் நீங்க பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம Annamalai அவர்கள் நேற்று Senthil balaji ஒரு பிரஸ் மீட் ஒன்று எழுப்பி அந்த பிரஸ் மீட்ல இந்த நடந்த கரூர் துயர சம்பவத்தில் முழுக்க முழுக்க விஜய் அவர் தான் தவறு செஞ்சிருக்காரு, திமுக தரப்பு மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி Senthil balaji யாருமே சற்றே எதிர்பார்க்கல. திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு பிரஸ் மீட் Senthil balaji அவர் போடுவார் அப்படின்னு அப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான பிரஸ் மீட்டை Senthil balaji அவர்கள் ஏற்படுத்தி அடுக்கு அடுக்கா கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கும். அந்த குற்றச்சாட்டு எல்லாமே விஜய் அவர்கள் தான் செஞ்சாரு, அதனால தான் இந்த துயரமான சம்பவமே நடந்துச்சு அப்படின்னு நேரடியாக விஜய் அவர் மேல குற்றம் சாட்டி பழி போட்டு Senthil balaji அவர்கள் பேசியிருப்பாரு. ஸோ அந்த ஸ்பீச்சை கூட கண்டிப்பாக உங்களை பல பேர் நேற்று பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஸ்பீச் எல்லாத்தையுமே இன்னைக்கு Annamalai அவர்கள் கேட்டிருக்காரு. கேட்டுட்டு Senthil balaji எப்படி நடிகர் விஜய் அவர் மேலே சரமாரியா அடுக்கு அடுக்கா அடுத்தடுத்துன்னு குற்றம் சாட்டினாரோ அதே மாதிரி தற்போது Annamalai அவர்கள் Senthil balaji அவர் பேசின அந்த விஷயம் அந்த கருத்து எல்லாத்தையுமே முன்வச்சு Senthil balaji அவருக்கு எதிராக தற்போது Annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதில் ஹைலைட்டான கேள்வி ஒன்றும் பார்த்தீங்கன்னா Annamalai அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு கண்டிப்பாக Senthil balaji அவர்கிட்ட பதிலே இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி Senthil balaji Vijay அவருக்கு எதிராக எழுப்பின கேள்விகள் என்ன, அதுக்கு Annamalai அடுக்கடுக்கா Senthil balaji அவர்கிட்ட கேட்டிருக்க அந்த கிடுக்குப்பிடி கேள்விகள் என்ன அப்படிங்கிறத எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். அதாவது இந்த கரூர் துயர சம்பவம் நடந்து ஏறக்குறைய இப்போ வரைக்கும் 5-6 நாட்கள் ஆயிடுச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில் தற்போது நேற்று மத்தியானம் திடீர்னு Senthil balaji அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கான்ஃபரன்ஸை அவர் ஏற்படுத்தியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸில் Senthil balaji அவர் பேசியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு Annamalai Senthil balaji அவரை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு Senthil balaji என்னென்ன குற்றச்சாட்டுகளை விஜய் அவர் மேலே பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இதை பார்த்துடலாம். அப்போதான் Annamalai அவர்கள் என்னென்ன பதிலடி அதுக்கு அவர் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத தெளிவாக நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதில் ஃபஸ்ட்டு Senthil balaji அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் இந்த ப்ரெஸ் மீட்டில் முழுக்க முழுக்க நிறையா இடங்களில் விஜய் அவர் மேலே முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, போலீஸார்கள் விஜய் அவர்கிட்ட போய் கூட்ட நெரிசல் ரொம்பவே அதிகமாக இருக்குது, அதனால் நீங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் அதாவது ஒரு 500 மீட்டர் முன்னாடியே நீங்கள் எந்த இடத்துல இருந்து பேசணும் இந்த பிரச்சாரத்தை நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்களோ அதுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடியே நீங்கள் இந்த விஷயத்தை பேச ஆரம்பிச்சிடுங்க. அப்போ தான் நீங்கள் உள்ளே போகாமல் இருந்தீங்கன்னா உள்ளே இருக்கிற மக்கள் எல்லாருமே உங்களுடைய ஸ்பீச்சை கேட்கவும் முடியும், அதே போல் உங்களை பார்க்கவும் முடியும். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உள்ளே இருக்கிற மக்கள் எல்லாருமே அங்கே இங்கே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கூட்ட நெரிசல் ஏற்படும் அப்படின்னு விஜய் அவர்கிட்ட காவல்துறையினர்கள் விஜய் அவர் சொன்ன அந்த கரெக்டான லொக்கேஷன் பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு அரை கிலோமீட்டர் முன்னாடியே விஜய் அவரை போலீசார்கள் எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க அப்படின்னு Senthil balaji முக்கியமான குற்றச்சாட்டாக இதை விஜய் அவர் மேலே பதிவு பண்ணுறாரு. ஆனால் விஜய் அவர்கள் இதை அவர் சுத்தமாக மதிக்கலை, கேட்கவே இல்லை.
நான் சொன்ன அந்த லொக்கேஷன் பாயிண்ட்ல தான் பேசுவேன் அப்படின்னு விஜய் அவர்கள் வம்படியாக அவர் அந்த இடத்துல போய் அவர் நின்று பேச ஆரம்பிச்சதால தான் இந்த சம்பவமே நடந்துச்சு அப்படின்னு Senthil balaji சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு நடுவில் கிடுக்குப்பிடி இதை பற்றி இந்த கொஸ்டினை பற்றி Annamalai Senthil balajiயை பற்றி என்ன கேட்டிருக்காரு, பார்த்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸார்கள் அவங்க தான் இந்த இடத்த தேர்வு செஞ்சு விஜய் அவர்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறீங்க. அதே போல் அந்த இடத்துல இருந்த மக்கள் எல்லாருமே நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நாங்களே கூட நேரடியாக அங்கே போய் மக்கள்கிட்ட விசாரித்தோம். அவங்க சொன்ன விஷயம், நாங்கள் விஜய் வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல போலீஸார்கள் ஒருத்தரை கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. விஜய் அவர் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போலீஸார்கள் அவங்களே உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு போலீஸுக்கு எதிரான கருத்தை தற்போது மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதில் தற்போது Annamalai அவர் கேட்டிருக்க முக்கியமான பாயிண்ட் விஷயம் என்ன அப்படின்னா, போலீசார்கள் தான் இந்த கூட்டம் நடத்துறதுக்கு விஜய் அவருக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஸோ அந்த இடத்துல மக்கள் எல்லாருமே நிறைய பேர் நிற்கிறாங்க அப்படின்னா போலீசார்களுக்கு நிச்சயமா விஜய் அவர் சொன்ன அந்த இடத்துக்கு நீங்க போகக்கூடாது, நீங்க இந்த இடத்துல இருந்து தான் பேசணும் அப்படின்னு நிச்சயமா போலீசார்கள் விஜய் அவருக்கே அந்த இடத்துல உத்தரவு போடுறதுக்கான அனுமதி கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த மாநாடும் விஜய் அவருடைய பாதுகாப்புல நடக்கல, போலீசார்கள் அவங்களுடைய பாதுகாப்புல தான் நடக்குது. அதனால பாதுகாப்பு கருத்தில் கொண்டு கண்டிப்பா போலீசார்கள் இந்த விஷயத்துல விஜய் அவர்கள் நீங்க இங்க நின்று தான் பேசணும், இன்னும் அரை கிலோமீட்டர் நீங்க உள்ள போகக்கூடாது அப்படின்னு விஜய் அவருக்கு கட்டளை போட்டு கண்டிப்பாக போலீசார்கள் அந்த இடத்துல அதிரடியா விஜய் கிட்ட செயல்பட்டிருக்க முடியும். ஆனா ஏன் போலீசார்கள் அவங்க இதை செய்யல அப்படின்னு இந்த முக்கியமான கேள்வியை Annamalai எழுப்பியிருக்காரு. ஸோ இதை பார்க்குறப்ப திமுக குண்டர்கள் இந்த கூட்டத்துக்கு உள்ள இருக்காங்க அப்படின்னு விஜய் அவர் சொன்னது சரிதான். அந்த குண்டர்கள் எல்லாருமே அவங்களுடைய வேலையை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக விஜய் உள்ள போனாதான் அது நடக்கும் அப்படின்னு போலீசார்கள் அவங்களே இந்த விஷயத்தை கண்டுக்காம விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை அப்படிங்கிற மாதிரி Annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா Senthil balaji அவர் முன்வைக்கிற இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் 3 மணிக்கே கரூருக்கு வந்து பேசுறதாக தான் பிளானாக இருந்துச்சு. ஆனால் அவர் 3 மணிக்கு வராம 7-8 மணிக்கு எதுக்கு அவர் வந்தாரு? அவர் மட்டும் இருட்டுறதுக்கு முன்னாடியே வந்து பேசிட்டு போயிருந்தா அப்ப கூட இந்த அசம்பாவிதம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி Senthil balaji அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுக்கும் Annamalai அவர் கேட்ட கேள்வி Senthil balaji அவர்கிட்ட பதில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்த போலீஸ் அவங்க இரவு 10 மணிக்கு உள்ள இந்த கூட்டத்தை நடத்தி முடிச்சிருங்க அப்படின்னு போலீசார்கள் அவங்க கொடுத்த அந்த அனுமதி சீட்டிலேயே விஜய் அவருக்கு தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இரவு 10 மணிக்கு உள்ள நீங்க கூட்டத்தை நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் விஜய் அவர்கள் 10 மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கே அப்படின்னு கொஞ்சம் காலதாமதமாக, அதாவது இருட்டதுக்கு அப்புறமா வந்திருக்காரு. ஸோ இந்த இடத்துலையும் தப்பு பண்ணது விஜய் கிடையாது, காவல்துறையினர்கள் அவங்க தான். அவங்க 7-8 மணிக்கு உள்ள முடிக்கணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக விஜய் அவருக்கு நீங்கள் 7-8 மணிக்குள்ள முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நிச்சயமா அவர் ஒரு 5 இல்லைன்னா 6 மணிக்காவது விஜய் அவர்கள் வந்திருப்பாரு. இந்த இடத்துலையும் தவறு பண்ணது விஜய் கிடையாது, போலீசாருக்கு வக்காலத்து வாங்குற Senthil balaji தான் அப்படின்னு Annamalai இந்த விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
அதே போல Senthil balaji அவர்கள் அங்கே ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான செருப்புகள் கிடக்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஸோ இது ஒன்றே போதும், விஜய் அவர் மேலே நிறைய பேர் செருப்பை தூக்கி வீசியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் அப்படின்னு Senthil balaji சொல்லியிருக்காரு. ஆனால் அத்தனை செருப்பு கிடக்குதே, எங்கேயாச்சும் ஒரு இடத்துலையாவது தண்ணி பாட்டில்கள் கிடக்கிறத நம்ம பார்த்துருக்கோமா? ஸோ இதை வச்சு பார்க்குறப்பவே மக்கள் எல்லாருமே பல மணி நேரம் தண்ணி இல்லாமல் அவதிப்பட்டிருக்காங்க. அவங்க யாருக்குமே விஜய் அவர்கள் தண்ணி ஏற்பாடு செய்யலை. ஸோ அதனால் ஏற்பட்ட விளைவு தான் இது அப்படிங்கிற மாதிரி Senthil balaji விஜய்க்கு எதிராக இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா தற்போது Annamalai அவர் கேட்டிருக்க கிராஸ் கேள்வி Senthil balaji அவர்கிட்ட பதில் கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மருத்துவர்கள் அவங்க பண்ண அந்த உடல் கூராய்வில் இருந்து வெளிவந்திருக்க விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே தள்ளு முள்ளு ஏற்பட்டு நசுக்கப்பட்டு தான் எல்லாருக்குமே இப்படிப்பட்ட கோரமான சம்பவம் நடந்திருக்கே தவிர யாரும் தண்ணி குடிக்காம இந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு தற்போது மருத்துவர்கள் அவங்களே பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவான உடல் கூராய்வு ரிப்போர்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. தள்ளு முள்ளு கூட்ட நெரிசலில் தான் இந்த துயரம் நடந்திருக்கு அப்படின்னு போலீஸ் அவங்களே தெள்ள தெளிவாக இதை குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி இருக்க தண்ணி யார் குடிச்சா என்ன, குடிக்கலைன்னா என்ன, தண்ணி அவசியம்தான். ஆனாலுமே தண்ணி இல்லாம தான் இந்த சம்பவம் முழுக்க முழுக்க நடந்திருக்கு அப்படின்னு Senthil balaji அவர் சொல்றது தவறான கருத்து அப்படின்னு Annamalai இந்த விஷயத்தையும் முக்கியமாக அவருக்கு பதிவு பண்ணியிருக்காரு. அதே போல Senthil balaji அவருக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா தற்போது Annamalai சில கேள்விகளை எழுப்பியிருக்காரு. ஏன்னா அவர் பிரஸ் மீட் போட்டு பேசியிருக்காருல, Annamalai அவரும் பார்த்தீங்கன்னா Senthil balaji கிட்ட இந்த விஷயத்துக்கு நீங்க கொஞ்சம் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா கேள்வியும் நீங்க விஜய் அவர் மேல எழுப்புனீங்க, எப்படி நீங்க மருத்துவமனைக்கு பாதிக்கப்பட்டவங்க அவங்க யாரும் மருத்துவமனைக்கு வரத்துக்கு முன்னாடியே முதல் ஆளா நீங்க எப்படி அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தீங்க, உங்களுக்கு தகவலை கொடுத்தது யாரு, எப்படி உங்களால முதல் ஆளா மருத்துவமனைக்கு போய் நின்று அங்க பாதிக்கப்பட்டவங்களை பார்த்து, முக்கியமா பக்கத்துல அன்பில் மகேஷ் அவரும் இருந்திருக்காரு, எப்படி அவருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு, இது எல்லாத்துக்கும் இப்ப நீங்க பதில் சொன்ன மாதிரி இதுக்கும் உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னு சமூக வலைதளத்துல இருந்தாவது தயவு செஞ்சு இதுக்கும் கான ஒரு பதிலை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு Annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அப்புறம் கடைசியா முக்கியமா ஹைலைட்டான விஷயமே என்ன அப்படின்னா, இப்ப அவசர அவசரமா இந்த விஷயம் எல்லாத்தையுமே ஒரு பிரஸ் மீட் ஏற்படுத்தி மக்களுக்கு Senthil balaji அவர்கள் சொல்ல வேண்டிய என்ன கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு Annamalai கேட்டிருக்காரு. ஏன்னா ஒரு நீதிபதி தலைமையில இந்த வழக்கை விசாரிக்கிற முடிவை தற்போது எடுத்துட்டாங்க. வர வெள்ளிக்கிழமை இந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடியே எதுக்கு Senthil balaji அவர்கள் அவசர அவசரமா அவர் மேல எந்த தப்பும் இல்லை, விஜய் அவர் மேல தான் எல்லா தப்பும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதுக்கு இந்த விஷயத்த ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு Senthil balaji அவசர அவசரமா சொல்லணும், அதற்கான கட்டாயம் தற்போது Senthil balaji அவருக்கு என்ன ஏற்பட்டிருக்கு அப்படின்னு Annamalai கேட்டிருக்காரு. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா தற்போது Annamalai அவர் பதில் சொல்லியிருக்காரு. Senthil balaji இன்னும் சொல்லலை, ஆனால் Annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் அவர்கள் கடந்த 2 தினத்துக்கு முன்னாடி அவர் ஒரு வீடியோ வெளியிட்டு என் மேலே தப்பு இல்லை, திமுக அவங்க மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் பேசியிருந்தார். ஸோ விஜய் பேசிட்டாரு, உடனே நம்ம பதில் எதுவும் இதுக்கு சொல்லாமல் இருந்துட்டோம்னா விஜய் அவர்கள் சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு நினச்சி மக்கள் எல்லாருமே திமுகவுக்கு எதிராக திரும்பிடுவாங்க. அது நடக்கக்கூடாது அப்படின்னா உடனே நம்ம ஒரு பிரஸ் மீட் போட்டு நம்ம எல்லா குற்றத்தையும் விஜய் அவர் மேலே போடுவோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர் வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறமாக தான் Senthil balaji அவர் பதிலுக்கு தற்போது இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்காரு. ஸோ அவசரமாக Senthil balaji பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம், மற்றபடி எதுவும் இல்லை. Senthil balaji அவர் மேலே இருக்கிற இந்த சந்தேகத்துக்கு கண்டிப்பாக அவர் பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம Annamalai Senthil balaji அவர்கள் விஜய் அவருக்கு எதிராக கேள்வி எழுப்பியிருந்தாலும் இப்போ Senthil balaji அவருக்கு எதிராக Annamalai அவர் சில கேள்வி இப்போ இந்த வீடியோவில் சொன்ன இந்த விஷயம் எல்லாத்தையுமே Senthil balaji அவருக்கு எதிராக எழுப்பியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், Senthil balaji அவர்கள் இந்த விஷயம் எல்லாத்துக்குமே அவர் பதில் சொல்றாரா இல்லை வழக்கம் போல மௌனமாக இருந்துடுறாரா அப்படின்னு.